தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 227வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு உன்னத அழைப்பை பெற்றவர்கள். வேதாகமத்திலே ஆண்டவருடைய அழைப்பை நாம் பார்க்கும் பொழுது அது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. அநேகர் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக விசேஷ நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டவருடைய அனுபவத்தை நாம் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். அவர்களுக்கு சம்பந்தமாக ஒரு வார்த்தையை நான் சொல்வேன். அதாவது அவங்க எப்படி அழைக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதுவாக ஒரு வார்த்தையை நான் சொல்லுவேன். அதை வைத்து அது யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எல்லா கேள்விகளுமே பெரும்பாலும் நமக்கு படித்த தெரிந்த பகுதிகளாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் விடையாக வருவார்கள். ஆகவே எளிதான கேள்விகள் அமையப் போகிறது. மொத்தம் 10 கேள்விகள். உன்னத அழைப்பை பெற்றவர்கள். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட அழைப்பை தான் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற விசுவாசம் நமக்கு வேண்டும். ஓகே, இந்த நாளின் முதலாவது கேள்விக்கு செல்வோம். ஆண்டவர் என் பின்னே வாருங்கள் என்று அழைத்தார். என் பின்னே வாருங்கள், அந்த வார்த்தையை நீங்கள் கணக்கச்சிதமாக பொறுத்து பார்க்கணும். என் பின்னே வாருங்கள் என்று ஆண்டவர் யாரை அழைத்தார்? அவருடைய தயவின்படி, அவருடைய ஆசையின்படி தானே கண்டிப்பாக அழைச்சிருப்பார். என் பின்னே வாருங்கள் என்று கூப்பிட்டார். அந்த சத்தத்தை கேட்கும் பொழுது எப்படி இருந்திருக்கும் பாருங்க. யார் அந்த அழைப்பை பெற்றது? என் பின்னே வாருங்கள் என்று ஆண்டவர் சொன்ன அந்த அழைப்பு அது யாருக்கு கொடுக்கப்பட்டது? இது புதிய ஏற்பாட்டில் தான், எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். சில பேர் சொன்ன உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. விடை என்பது 12 சீசர்களில் அழைக்கப்பட்டவர்களில் முதலாவது அழைக்கப்பட்டவர்கள் பேதுரு, அவனுடைய சகோதரன் அந்திரேயா. இந்த இருவரையும் பார்த்தா ஆண்டவர் கூப்பிட்றாரு. அவங்க கடலில் வலை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அங்கே வேதம் சொல்லுது, மத்தேயு 4:19 ஆண்டவர் அவர்களை என் பின்னே வாருங்கள் என்று அழைத்ததாக நாம் பார்க்கிறோம். பேதுரு, அந்திரேயா அவர்களும் உடனே வலைகளெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருக்கு பின்னாடி சென்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். பார்த்தீங்களா? அப்போ எவ்வளோ ஒரு தியாகம், தன்னுடைய குடும்பத்தையும் வேலைகளையும் விட்டு அவர்கள் ஆண்டவருக்கு பின் சென்றதாக நாம் பார்க்கிறோம். உன்னத அழைப்பை பெற்றவர்கள் என்பதில் இரண்டாவது கேள்வி. ஆண்டவர் இந்த மனிதருக்கு அழைப்பை கொடுக்கும் பொழுது நான் உன்னோடே இருப்பேன் என்று சொன்னார். நான் உன்னோடே இருப்பேன் என்று சொன்னார். ஆண்டவருடைய அழைப்பை பெறுகிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு உன்னதமான வாக்குத்தத்தம், நான் உன்னோடே இருப்பேன். ஆண்டவர் நம்மோடு இருப்பார் என்பது எவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு வாக்குத்தத்தம் பார்த்தீங்களா? நான் உன்னோடே இருப்பேன் என்று ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தோடு ஒரு மனிதனை அழைத்தார்.
யார் தெரியுங்களா? நான் உன்னோடு இருப்பேன், அதுவும் உன்னை கொண்டு பயங்கரமான காரியங்களை செய்வேன் என்றும் ஆண்டவர் சொன்னார். யாரை பார்த்து ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தைகளை சொல்லி அழைக்க வேண்டும்? நான் உன்னோடு இருப்பேன். விடை என்பது மோசே. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தில் 12வது வாக்கியத்தில் நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் மோசே அழைக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக நாம் பார்க்கிறோம். ஓகே, ஆண்டவர் அழைப்போர் மாத்திரமல்ல, அந்த அழைப்பை உறுதிப்படுத்த வல்லவர், அவர் உண்மையுள்ளவர் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது கேள்வி, கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொள்ளப்பட்டவர் யார்? கருவில் உருவாகும் முன்னதாகவே தாயின் கர்ப்பத்திலே அவர் பரிசுத்தம் பண்ணப்பட்டார் என்றும் வாசிக்கிறோம். கருவில் உருவாகும் முன்னதாகவே தெரிந்து கொள்ளப்பட்டவரும் கர்ப்பத்திலே பரிசுத்தம் பண்ணப்பட்டவர் யார் இவர்? வேதத்தில் யாரை பற்றி இப்படி படிக்கிறோம்? உன்னத அழைப்பை பெற்றவர்கள் வரிசையில் மூன்றாவது கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் வேதத்தை திறக்காம நீங்கள் சொல்லணும். அதுக்காக தான் இந்த ஒரு ஈஸியான கேள்விகள். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நம்ம வசனத்தை நம்ம எடுத்து பார்க்காமலே கண்டுபிடிக்கணும். கருவில் உருவாகும் முன்னதாகவே அல்லது தாயின் கருவிலே பரிசுத்தம் பண்ணப்பட்டவர் யாருன்னு சொன்னால் எரேமியா. இது எங்கே படிக்கலாம் அப்படின்னு சொன்னால் எரேமியா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எனக்கெல்லாம் அடிக்கடி இந்த வசனத்தை படிக்கும் பொழுது ஒரு உத்வேகம் வரும். ஆண்டவருடைய அழைப்பு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். எரேமியா 1:5 நம்ம பார்க்குறோம். ஓகே, நான்காவது கேள்வி, யாரை நான் அனுப்புவேன் என்ற கேள்வியோடு ஒருவர் அழைக்கப்பட்டார். யாரை நான் அனுப்புவேன் என்று ஆண்டவர் கேட்ட அந்த கேள்வியோடு ஒருவர் அழைக்கப்படுகிறார். யார் அவர்? அந்த மனிதன் தயங்கி கொண்டிருக்கிறார். எரேமியாவும் சொன்னார், நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்னாரு. இவரும் தயங்குறாரு. யாரை நான் அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லி அழைக்கப்பட்டது யார்? கண்டுபிடிக்கலாம், பார்க்கலாம். யாரை நான் அனுப்புவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒருவரை அழைக்கிறார். யார் தெரியுங்களா? ஓகே, விடை என்பது ஏசாயா. ஏசாயா தீர்க்கதரிசியிடம் ஆண்டவர் யாரை அனுப்புவேன் என்று சொல்லும்போது, கர்த்தாவே அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லி சொல்றார். நான் அசுத்த உதடுகள் உள்ளவன் அப்படின்னு சொல்லி முதலாவது சொல்றார். ஆண்டவர் அந்த அசுத்தெல்லாம் மாத்துறாரு. அதுக்கு பிறகு கர்த்தாவே நான் போறேன் அப்படின்னு சொல்லி உற்சாகமாக சொன்ன அனுபவத்தை தான் நாம் ஏசாயா 6:8 நம்ம என்ன செய்யலாம், வாசிக்கலாம். ஏசாயா 6:8 விடை இருக்கிறது. உன்னத அழைப்பை பெற்றவர்கள் என்ற வரிசையில் ஐந்தாவது கேள்வி, தெரிந்து கொண்ட பாத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் வந்து ஊர்ஜிதம் கொடுக்கிறார். தெரிந்து கொண்ட பாத்திரம்.
தெரிந்து கொண்ட பாத்திரம் அப்படிங்கிற ஒரு பெயரை அவருக்கு பொருத்தி காண்பிக்கிறார். யார் அந்த தெரிந்து கொண்ட பாத்திரம்? வேதாகமத்துல உன்னத அழைப்பை பெற்றவர் வரிசையிலே இது ஐந்தாவது கேள்வி. தெரிந்து கொண்ட பாத்திரம் யார்? இது புதிய ஏற்பாடு. தெரிந்து கொண்ட பாத்திரம். ஆண்டவர் அழைப்பை உறுதி செய்கிறார். நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று ஆண்டவர் உறுதிபூர்வமாக சொல்கிறார். ஓகே, பவுலாக மாறிய சவுல், சரிங்களா? பவுலாக மாறிய சவுல், அப்போஸ்தலர் 9:15 நம்ம படிக்கிறோம். ஆண்டவர் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொல்லி பவுலை சொன்னதாக நாம் பார்க்கிறோம். நீங்களும் நானும் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒருபோதும் மறந்துடக்கூடாது. நாம் அழைப்பை உறுதி செய்ய வேண்டும், அழைப்பை அல்ல தட்டக்கூடாது. ஓகே, அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி. திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி ஒருத்தர் அழைக்கிறார். திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய். யார் அவரு? குழந்தைங்க கூட சொல்லிருமோ அந்த கேள்வியை. முதல் திரளான ஜாதிக்கு தகப்பனாவாய் என்று ஒரு உன்னத அழைப்பை பெற்ற ஒரு மனிதன் யார்? நிறைய பேர் பதில் நீங்க உடனடியாக கண்டுபிடிச்சிட்டீங்க. விடை என்பது ஆபிரகாம். ஆதியாகமம் 17:4 வாசிக்கிறோம். திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று ஆண்டவர் சொன்னார். அது நிறைவேறிச்சா அப்படின்னு சொன்னா நிறைவேறிச்சு. ஓகே, அடுத்ததாக ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, எனக்கு பின் சென்று வா அப்படின்னு ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவர் சொன்னார். எனக்கு பின் சென்று வா, எனக்கு பின் சென்று வா அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரிந்திருக்கிறபடி அந்த மனிதனுக்குள்ள ஏற்கனவே ஆண்டவருடைய அனுபவங்கள் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவருடைய ரியாக்ஷன், ஆண்டவர் எனக்கு பின் சென்று வா அப்படின்னு சொன்னோடனே அவர் காண்பித்த ரியாக்ஷன் நமக்கு புரிய வைக்கும். அவருக்குள்ள ஏற்கனவே ஆண்டவருடைய அழைப்பு அப்படியே அவருடைய இருதயத்தை புரட்டி போட்டு கொண்டிருந்தது. எனக்கு பின் சென்று வா அப்படின்னு ஆண்டவர் யாரை பார்த்து சொன்னார்? எனக்கு பின் சென்று வா. புதிய ஏற்பாட்டுல விடை என்பது லேவி என்கிற மத்தேயு. ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்தவன். ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்தவன் ஒரு மேன்மையான பொறுப்பு. அந்த பொறுப்பை விட்டுவிட்டு ஆண்டவர் பார்வையில் மேன்மையா இருக்கிற பொறுப்புக்கு வந்தார். ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு பின் சென்று வா அப்படின்னு ஆண்டவர் சொன்ன உடனே அதுக்கு அடுத்தது அவர் ஒரு வார்த்தை ரிப்ளை பண்ணதா வேதாகமத்தில் சொல்லப்படல. ஆண்டவரே நான் வாரேன் அல்ல ஏதோ ஒண்ணு ரிப்ளை பண்ணது போல அங்க சொல்லப்படலை. ஒரே வார்த்தை தான், எனக்கு பின் சென்று வா அப்படின்னு சொல்றாரு. அவர் உடனே வந்துட்டாரு. மத்தேயு 9:9 நம்ம விடையை பார்க்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ ஆச்சரியம் தேவனுடைய அழைப்பு. அந்த அழைப்பை ஏற்று இந்த லேவிங்கிற மனிதன் வந்தார். ஆயத்துறையில நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. ஆனா பாருங்க, யூதாஸ் தான் ட்ரெஸரா இருந்தார். அதை மத்தேயு வந்து பெருசா நினைக்கவே இல்லை. நான் அதான் யோசித்தேன், ஒருவேளை அந்த 12 சீசர்கள்ல இந்த பொறுப்பு யாருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு நிறைய அனுபவம் இருந்திருக்குமே, அப்போ அவரு விட்டு கொடுத்திருக்காரு. ஏன்னா அவருக்கு அதுல பிரியம் இல்லை, அவருக்கு ஊழியத்தின் மேல அக்கறையோடு வந்திருக்காரு. பாருங்க, லேவி மத்தேயு 9:9 விடை இருக்கிறது. உன்னத அழைப்பை பெற்றவர்கள் வரிசையில 8வது கேள்விக்கு நம்ம செல்வோம். ஆண்டவர் இவர் அழைக்கும் போது சொன்னாரு, ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லைன்னு சொன்னார். ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. அப்ப எவ்வளவு, ஒருவேளை அவர் பயந்து இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன், ஒருவேளை தயங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொன்னாரு, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. இந்த வாக்குத்தத்துல அப்படியே மறண்டு போயிருப்பாரு இந்த மனிதன். அந்த பயமெல்லாம் அப்படியே சுக்குநூறா உடைஞ்சு போயிருக்கும். அந்த ஒரு தைரியம் வந்துருக்கும், உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. யாரை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு? யார் இந்த அழைப்பை பெற்றது? விடை என்பது பழைய ஏற்பாட்டுல யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். மோசேக்கு பின்பதாக வந்த ஒரு தேவ ஊழியர், சரிங்களா? அங்க தாங்கி கொண்டு இருந்திருக்காரு. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நான் மோசேயோடு எப்படி இருந்தனோ அப்படியே உன்னோடு இருப்பேன்னு சொல்லி சொன்னாரு. ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்னார். ஓகே, இந்த நாளின் 9வது கேள்விக்கு செல்வோம். ஆண்டவர் தெரிந்து கொண்டார், அழைத்தார் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு மத்தியில எடுத்தார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒரு மனிதனுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த பைபிள்ல நீங்க சர்ச் பண்ணாமலே கண்டுபிடிக்கணும். எடுத்தார், எடுக்கிறதுனா என்ன அப்படின்னா, ஒரு 10 பொருள் இருக்குது, ஒன்னை எடுங்க அப்படின்னு சொன்னா எடுக்கிற மாதிரி ஆண்டவர் அப்படியே அவரை எடுத்தார் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? என் கையில எதுவுமே இல்லை, ஆண்டவரா என்ன அவருக்குன்னு சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. எடுத்தார், எடுத்தார் அப்படின்னு சொல்றாரு. யார்?
கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். எடுத்தார். ஓகே, விடை என்பது சங்கீதம் 78:70 இருக்குது. தாவீது, சரிங்களா? கரவலாடுகள் பின்னாக திரிந்த என்னை பிக் பண்ணிட்டார். அந்த தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது மற்ற 7 பேர் முன்னாடி வராங்க, வீட்டுல இவர் இல்லை, ஆடு மேய்க்க போயிட்டார். அப்போ ஆண்டவர் தாவீது தான் ராஜா அப்படிங்கிறது உறுதிப்படுத்துறாரு. எல்லாரும் ரிஜெக்ட் பண்றாரு. யோசிக்கிறாரு சாமுவேல், அப்போ வேற ஏதாவது பிள்ளை இருக்குதா அப்படின்னு கேட்கும்பொழுது ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். அப்போ ஈசா என்ன நினைச்சிருப்பாரு? அவன்லாம் ராஜாவா இருக்கிறதுக்கு அவன்கிட்ட என்ன தகுதி இருக்குன்னு நினைச்சிருப்பாரு. ஆனா ஆண்டவர் வந்து அவர் தான் வேணும், தாவீது தான் வேணும், அவனை எடுத்தார் அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஓகே, உன்னத அழைப்பை பெற்றவர் வரிசையிலே கடைசி மற்றும் 10வது கேள்வி, எதிர்கொண்டு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஒரு துரித அழைப்புன்னு சொல்லலாம். எதிர்கொண்டு போ. எதுக்கு எதிர்கொண்டு போ? என்ன காரியத்துக்கு ஆண்டவர் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொன்னா, இன்னொரு மனிதனை எதிர்கொண்டு போன்னு சொல்றாரு. இன்னொரு மனிதனை எதிர்கொண்டு போ அப்படின்னா கொஞ்சம் அவரை என்கரேஜ் பண்றது, ஊக்கப்படுத்துறது. எதிர்கொண்டு போன்னு சொல்றாரு. யாருக்கு எதிர்கொண்டு போக சொன்னாரு? யாரை பார்த்து சொன்னாரு? சொல்லுங்க பார்க்கலாம், விடையை சொல்லுங்க பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டுல எதிர்கொண்டு போ, உன்னத அழைப்பை பெற்றவர்கள். இந்த கேள்விக்கான விடை என்பது யாத்திராகமம் 4:27 இருக்குங்க. மோசே தாங்கிட்டு நிற்கிறாரு. ஆண்டவரே எனக்கு திக்குவாயி மந்தனாவோ, நான் எப்படி போய் நிற்பேன் பார்வோனுக்கு முன்னாடி, என்ன பேசுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் வந்து ஆரோனை சொல்றாரு, நீ போ, எதிர்கொண்டு போங்கிற. மோசேக்கு எதிர்கொண்டு போ. சரிங்களா? மோசேட்டே ஆண்டவர் சொன்னாரு, ஆரோன் உனக்கு துணையா வருவான்னு சொல்லிட்டு. எப்படிப்பட்ட ஒரு அழைப்பு! ஆரோனுக்கு ஒரு நல்ல அழைப்பு கிடைத்தது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் உன்னதமான அழைப்பு பெற்றிருக்கிறோம். மறந்து போக வேண்டாம். இந்த உன்னத அழைப்பை எண்ணி ஆண்டவருக்காக ஒவ்வொரு நாள் வாழணும். அந்த அழைப்பை உறுதி செய்கிற ஒரு வாழ்க்கை வாழணும். ஆண்டவருக்காக பயன்படணும். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை வாழணும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவாராக. இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொருவருக்கும் நன்றி. தேவன் உங்களை பெருக்கமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.